பிரபாகரன் இருந்திருந்தால் மகிழ்ச்சியடைந்திருப்பார் என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே sinhala ஊடகங்களை நோக்கமாக கொண்டு இவ்வகையான ஒரு இனவாதமான கருத்தினை அவர் வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் தெளிவாகவே பார்க்க முடிகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ வீட்டை விட்டு தங்காலையில் உள்ள கால்டன் வீடுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் தான் இவ்வகையான கருத்தினை அவர் முன்வைத்து பேசியிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதுதான் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். இன்றைய நாள் அரசாங்கத்தின் மிகவும் சந்தோஷமான நாள். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்களான டயஸ்போராக்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் என நினைக்கிறேன். அரசாங்கம் தேர்தலில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை விட்டு விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான டயஸ்போராக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றும் நாளாகும். நாட்டில் 1000 பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதியை வீட்டை விட்டு அனுப்புவதற்கு அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தங்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் அதற்கு அஞ்சவில்லை. பாராளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட வரப்பிரசாதங்கள் இல்லாதொழிக்கும் சட்டத்திற்கு மதிப்பளித்து 24 அல்லது 48 மணித்தியாலங்கள் கூட இல்லத்தில் இருப்பதற்கு கூட தீர்மானிக்கவில்லை. ஜனாதிபதிகள் உரிமைகள் அகற்றுதல் சட்டம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்தும் முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் அந்த இல்லங்களை காலி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. நாளைக்கு பிறகு இந்த நாடு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நாளைக்கு பிறகு அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் செலவுகளை குறைத்து மின்சார கட்டணத்தை குறைக்கும், பெட்ரோல் விலையை குறைக்கும், தேங்காய் விலையை குறைக்கும், அரிசி விலையை குறைக்கும். இன்றுக்கு பிறகு நாட்டின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் என்பதான கருத்தினையும் அவர் நக்கலாக நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக மஹிந்தவினுடைய ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே இவ்வகையான ஒரு கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம்.